சின்ன குழந்தைங்க பால் இல்லாம கூட நிக்குதுங்க.
திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான்.
யாருமே கண்டுக்கல. தர்ம
Thiruchenthur முருகன் கோயிலில் சுவாமி தரிசனத்திற்காக பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்தாங்க. அப்போது அங்கே வந்த அமைச்சர் SekarBabuவிடம் இது குறித்து அவங்க முறையிட திருப்பதி கோயில் கூட்ட நெரிசலோட இதை ஒப்பிட்டு அமைச்சர் SekarBabu பேசியிருந்தார். வழக்கமாக வார இறுதி நாட்களில் வழிபாட்டு தலங்களில் கூட்டம் அலை மோதும். அந்த வகையில் முருகனோட அறுபடை வீடுகளில் ரெண்டாம் வீடாக கருதப்படும் Thiruchenthor முருகன் கோயிலும் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதிச்சு. ஆனால் தரிசனத்திற்கு உடனே அனுமதிக்கப்படலைன்னு பக்தர்கள் குற்றம் சாட்டினாங்க. சுமார் 6 மணி நேரமாக தரிசனத்துக்கு காத்திருந்ததாகவும் குழந்தைக்கு பால் வாங்கக்கூட அனுமதிக்கப்படலைன்னும் பக்தர்கள் குமுறினாங்க. முதியோர்கள், இணை நோய் கொண்டவர்கள் தரிசன வரிசையில் காத்திருப்பதாகவும் ஆனால் தங்களுக்கு உரிய வசதி செய்து கொடுக்கலைன்னும் பக்தர்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. அந்த நேரம் Thiruchenthor கடற்கரையில் அரிப்பு ஏற்பட்டிருப்பதை பார்வையிட மாவட்ட ஆட்சியரும் வந்திருந்தார். ஆனால் பக்தர்களோட கோரிக்கைகளுக்கு ஆட்சியர் பதிலளிக்காமல் சென்றார். இதனையடுத்து உடனே பக்தர்கள் முழக்கமிட தொடங்கினாங்க. இதனால அந்த இடத்துல லேசான சலசலப்பு ஏற்பட்டது. சரியாக அந்த நேரம் பார்த்து அமைச்சர் SekarBabuவும் அங்கே வந்திருந்தாரு. அவரை வரவேற்ற கனிமொழி எம்பி என்ன பிரச்சனைன்னு கேட்டார். இதற்கு கூட்டம் அதிகமாக இருந்தால் வரிசையில் தான் நிற்கணும், திருப்பதியில் மட்டும் 24 மணி நேரம் நிற்பான் அப்படின்னு அமைச்சர் பேசியிருந்தார். இது தொடர்பான வீடியோக்கள் வெளியாகி பெரும் விவாதங்களை கிளப்பியிருக்கு.
திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான்.
அதிகாரிகளை வேடிக்கை பார்க்குறீங்க. 4 மணில இருந்து நிக்கிறோம். அதிகாரிகள் வேடிக்கை பார்க்குறீங்க. நிர்வாகிகள் வேடிக்கை பார்க்குறீங்க.
5 மணி நேரத்துல நிக்குதுங்க. பிள்ளைய பூரா வெளியில விட மாட்டேங்குது. பிள்ளைலாம் மயக்கம் போட்டு கிடக்குது. நாங்களும் மனுஷன் தானே, சாப்பிடாம எப்படி
வெளியில விட்டாலும் நாங்க போயிருவோம். சாமியை பார்க்க
சொல்லுங்க, வெளியில போயிடும். நாங்க 5 மணி நேரத்துக்கு அப்படியே காத்துக்கிட்டு இருக்கோம். பிள்ளைலாம் மயக்கம் போட்டு கிடக்குது.
எங்களாலே முடியல. பச்சை பிள்ளைங்களா என்ன பண்ணுங்க?
நாங்களும் மனுஷன் தானே, சாப்பிடாம எப்படி பட்டியா இருக்கு 12 மணி வரைக்கும். 5 மணிக்கு உள்ள விட்டாங்கன்னா எத்தனை மணி சின்ன பிள்ளை பூரா கத்துத பாருங்க.
சின்ன பிள்ளை பூரா அழுகுது, கத்துது பசியோட. ஒரு பால் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒரு பால் கூட இல்ல. பிள்ளைய பூரா கத்துது, சின்ன பிள்ளைய பூரா. நாங்களும் மனுஷனா தானே வந்திருக்கோம் சாமி வாங்க. அழைச்சி போட்டு ஏன் கொல்லணும் எங்களை?
எந்த ஊர்?
5 மணிக்கு உள்ள விட்டவங்க எங்களை.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை.
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
சின்ன குழந்தையோட பால் இல்லாம கூட நிக்குதுங்க. ஒரு பால் கொடுக்குறாங்களா? பிள்ளைகளுக்கு ஒரு பால் கொடுக்குறாங்களா? ஒண்ணும் கிடையாது.
போக முடியும் இதுல?
பாக்கி மட்டும் பிள்ளைய சேர்த்தா என்ன பண்றது? 5 மணி கூட எங்களை விட்டாங்க. என்ன பிள்ளைய
சொல்லுங்க, என்னம்மா என்னம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
இந்து சமய அறநிலையத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காலையில 5 மணில தர்ம நிக்கிறோம். காலையில 5 மணில தர்ம தரிசனம் நிக்கிறோம். யாருமே கண்டுக்கல. தர்ம தரிசனம் கியூவை நவரல. எங்களுக்கு இங்க எந்த வித பாதுகாப்பும் தண்ணீர் வசதியும் செஞ்சு தரல. தர்ம தரிசனத்துல மக்களை வந்து வேணுக்குன்னு இந்த அரசாங்கம் தண்டிக்குது. விஐபி தரிசனம் செய்து மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. தர்ம தரிசனம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை கண்டிக்கின்றோம்.